வணக்கம். இன்று நாம் சீனாவால் Panama கால்வாயில் America விற்கான அச்சுறுத்தலிலும் பார்க்க China இலங்கையில் இருப்பதால் இந்தியாவிற்கு அதிக அச்சுறுத்தல் ஏற்படுமா என்பது பற்றி பார்ப்போமாக.
America வால் வெட்டப்பட்டு பின்னர் பனாமாவிடம் கையளிக்கப்பட்ட Panama கால்வாய் தற்போது America விற்கும் பனாமாவிற்கும் இடையில் முறுகலை உருவாக்கியுள்ளது. பனாமாவில் சீனர்களின் இருப்பை America கடுமையாக எதிர்க்கின்றது. ஐக்கிய America வின் கிழக்கு கரைக்கும் மேற்கு கரைக்கும் இடையிலான கடற்போக்குவரத்தை Panama கால்வாய் இலகுவாக்குகின்றது. குறிப்பாக சான் பிரான்சிஸ்கோவையும் நியூயார்க்கையும் கடல் வழியாக Panama கால்வாய் இலகுவாக இணைக்கின்றது. Panama கால்வாய் அட்லாண்டிக் மாக்கடலையும் பசிபிக் மாக்கடலையும் இணைக்கும் செயற்கை நீரிணையாகும். அதன் இரண்டு முனைகளிலும் சீன நிறுவனம் துறைமுகங்களை அமைத்து Panama கால்வாயூடாக செல்லும் கப்பல்களின் சரக்குகளை கையாள்கின்றது. அத்துடன் சீனாவின் லேண்ட்பிரிட்ஜ் குரூப் நிறுவனம் மார்கரித்தா தீவை பனாமாவிடமிருந்து வாங்கி அங்கு ஓர் ஆழ் கடல் துறைமுகத்தை அமைத்துள்ளது. CK Hutchinson holdings என்னும் சீன நிறுவனம் Panama கால்வாயின் இருபுறங்களிலும் உள்ள துறைமுகங்களை உருவாக்கி நிர்வகிக்கின்றது. முதலில் America வின் குடியரசுத் தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் Panama கால்வாய் ஊடாக செல்லும் America வின் கப்பல்களுக்கு Panama அறவிடும் கட்டணம் மிக அதிகம் என்றார். America வின் கடற்படை கப்பல்கள் கட்டணம் இல்லாமல் அதனூடாக பயணிக்கலாம் என Panama அரசு சொன்ன பின்னர் Panama கால்வாயில் சீனாவின் ஆதிக்கத்தை குறைக்க வேண்டும் என்றார் ட்ரம்ப். பனாமாவில் சீனாவின் ஆதிக்கத்தை இல்லாமல் செய்ய வேண்டும் என்கின்றது America. அல்லது Panama கால்வாயை அபகரிப்போம் எனவும் பனாமாவில் இருந்து செய்யப்படும் இறக்குமதிகள் மீது வரிகளை அதிகரிப்போம் என்றும் America பனாமாவை தொடர்ச்சியாக மிரட்டியது. ட்ரம்பின் வெளியுறவுத்துறை செயலாளர் செய்த முதலாவது வெளிநாட்டு பயணமும் பனாமாவிற்குத்தான். அவரது பயணத்தின் பின்னர் சீனாவுடன் செய்த அதன் உடன்படிக்கைகளை, அதாவது சீனாவுடன் Panama செய்த உடன்படிக்கைகளை, குறிப்பாக பெல்ட் அண்ட் ரோட் இனிஷியேட்டிவ் தொடர்பான உடன்படிக்கைகளை நீடிக்க மாட்டோம் என்றும் தற்போது உள்ள உடன்படிக்கைகளை உரிய காலத்துக்கு முன்னர் முடிவுக்கு கொண்டு வருவோம் எனவும் Panama அறிவித்தது. America அரசை பொறுத்தவரை தனது கொல்லைப்புறத்தில் China பெரிய வர்த்தக நிலையங்களை கூட வைத்திருக்க கூடாது என எண்ணுகின்றது. பனாமாவில் உள்ள சீனாவின் துறைமுகங்களில் மிகப்பெரிய கொள்கலன்களில் பேரழிவு விளைவிக்கக்கூடிய ஏவுகணைகளை China மறைத்து வைத்திருக்கலாம் என அமெரிக்க அரசு கரிசனை கொண்டுள்ளது. அமெரிக்க சீன போர் வரும்போது America வுக்கு அண்மையாக இருந்து America மீது தாக்குதல் நடத்த China முயற்சிக்கலாம். அதனால் Panama கால்வாயிலிருந்து சீனாவை அகற்ற America முயல்கின்றது. இலங்கையில் உள்ள அம்பாந்தோட்டை துறைமுகத்தில் இந்தியாவுக்கு எதிராக படைக்கலங்களை மறைத்து வைத்திருந்து தேவை ஏற்படும் போது China பாவிக்கலாம். இலங்கையில் தமிழர்களின் விடுதலை போராட்டம் வலிமை அடைந்திருக்கும் போது சீனாவிடம் இருந்து வாங்கும் படைக்கலங்களால் மட்டுமே தமிழர்களை அழிக்கலாம் என்ற நிலை இருந்தது. இலங்கையில் உள்ள அம்பாந்தோட்டை துறைமுகத்தில் இந்தியாவுக்கு எதிராக படைக்கலங்களை China மறைத்து வைத்திருந்து தேவை ஏற்படும் போது பாவிக்கலாம். இலங்கையில் தமிழர்களின் விடுதலை போராட்டம் வலிமை அடைந்திருக்கும் போது சீனாவிடமிருந்து வாங்கும் படைக்கலங்களால் மட்டுமே தமிழர்களை அழிக்கலாம் என்ற நிலை இருந்தது. அதை india பெரிதும் விரும்பியது. அதனால் இலங்கை சீன உறவு அபிவிருத்தி அடைவதை india விரும்பியது. அதை சாட்டாக வைத்துக் கொண்டு அம்பாந்தோட்டை துறைமுகத்திலும் கொழும்பு துறைமுகத்திலும் அபிவிருத்தி என்னும் போர்வையில் China நிலை கொள்வதை india ஆட்சேபிக்காமல் விட்டது. சீனாவால் தற்போது பெரிய கொள்கலன்களில் தென்னிந்தியாவையே அழிக்கக்கூடிய ஏவுகணைகளை பெருமளவு எண்ணிக்கையில் மறைத்து வைத்திருக்க முடியும்.
South China Morning Post என்கின்ற சீன நாளிதழ் சீனாவின் அடுத்த கடற்படை தளம் அமைப்பதற்கான முதல் தெரிவு அம்பாந்தோட்டை என்கின்றது. தன்வினை தன்னை சுடும். நன்றி, வணக்கம்.